சாப்பாடு கடை ஏது? குறைஞ்சது 10 அன்னைக்கு தானே வேணும். 500 பிள்ளைகள்டா ஒரு ஆணும் இப்போ இந்த இதுல வந்து ஆணும் பெண்ணும் ஒரே தான். எப்படி ஒரு டொய்லெட்டுக்கு போகிறோம்? யூஸ் பண்ணல. அது ஆணுக்கு போறியா பெண்ணுக்கு போறியா இருக்கணும். இது கடைண்டாலும் டியூட்டருக்கு எங்க இதுக்கு சாப்பாடு கடை, அங்கே சாப்பாடு கடை. 50 ரூபாய்க்கு வந்தா உங்களுக்கு ஒவ்வொரு கிழமையில ஒவ்வொரு நான் சொன்ன மாதிரி அதில் 50 பேரை போட்டு எல்லா பிள்ளையும் ஒவ்வொரு ஸ்கூலும்.
சென்டர் வந்து முதல் சுகாதார வசதிகளோட இருக்கணும். அதோட வந்து என்ன செய்வோம், அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கான காற்றோட்ட வெளிச்ச வசதி, மற்ற படிக்கிறதுக்கான சூழல், அதுக்கு பொருத்தமான பிள்ளைகளின் எண்ணிக்கைக்கேற்ப மலசல கூடங்கள் மற்றும் சரியான திண்ம கழிவகற்றல் முகாமைத்துவம் எல்லாம் அமைஞ்சது தான் ஒரு டியூஷன் சென்டர். நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணக்குள்ள சகல விடயங்களையும் பார்ப்போம். இந்த டியூஷன் சென்டருக்கு போதுமான வசதிகள் இல்லாமல் இருக்குது. நாங்கள் அவங்களோட கதைச்சி இதை மேற்கொண்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் எதிர்வரும் காலங்களில். இதுக்கு போதாது, நாங்கள் மேலும் அறிவுரைகளை வழங்கி செய்ய வைப்போம். கௌரவ தவிசாளர், மற்றது போலீஸ் உத்தியோகத்தர், மற்ற சுகாதார திணைக்களங்கள், டியூட்டரு தான் சொல்லலாம். அது சரியாக இல்லை, கொமனாக தான் இருக்குது.
ஆண் பெண்ணுக்கு இல்லை தான் என்ன?
நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிரித்து உரிமையாளரோட கதைச்சி அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம். அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, மேலதிக நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் அதுக்குரிய மேற்கொள்வோம். வாசம் வழங்கி அந்த கால அவகாசங்களுக்கு செய்ய தவறுற பட்சத்தில் நாங்கள் அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்வோம்.
பிரதேச சபையின் பொறிமுறைக்கமை, அதாவது ஒரு தனியார் கல்வி நிலையம் எப்படி இருக்கணுமோ அதுக்கு வாங்கப்படுற பணத்துக்குரிய மாதிரி கல்விகளும் இருக்கணும். அந்த கல்விகளுக்கு ஏற்ற வகையில் கல்வி கற்கக்கூடிய இடவசதிகளும் சரியான முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும். அதை மீறி அதை தாண்டி அவருடைய சுகாதாரம் மற்றும் அவருடைய ஆண் பெண் மாணவர்கள் மாணவிகள் கல்வி கற்கும் பொழுது அவர்களுக்குரிய மலசல கூடங்கள் சரியான முறையில் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த மாணவர்களுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் எத்தனை மலசில ஊடகங்கள் இருக்க வேண்டுமோ அதை இனி சட்டம் தன் கடமையை செய்யும். தொடர்ச்சியான முறையில் தனியார் கல்வி நிலையங்கள் அனைத்தும் சுகாதார அடிப்படையில் இலங்கை சட்டத்திட்டங்களுக்கு அமைய நடைமுறைப்படுத்தப்படும். மன்மத நெறிப்பற்றி பிரதேச சபையினால்.
நினைக்கிறோம், பார்க்கலாம். அனுப்பிடுறேன், அனுப்பிடுறேன்.
ஏற்றோட கொங்கு அடிக்கலையே, கொங்கு தூங்கலையே. அதுக்கு மேலே
இப்படி மற்ற
இருக்கா?
ம்.
இருக்கா?
நாய் குட்டி போட்டு கூட. வாங்க.
பாருங்க.
2000 பேர் படிக்கிற இடம். இங்க பாருங்க, டொய்லெட்டை பாருங்களேன். ம். டொய்லெட்டை பாருங்க, புல்லு முளைச்சிருக்கு டாய்லெட்டுக்குள்ள பாருங்களேன். ஆ?
ஹிமாலயா டியூட்டரி இதுக்குரிய வசதி, போதுமான மலசல கூட வசதி இல்லாமல் இருக்குது. மற்றபடி நீர் தேங்கி காணப்படுகின்றது. உரிமையாளரோட கதைச்சி தங்காச்சி போதுமான அளவான மலசல கூடங்கள் காணப்படாமல் இருக்கின்றது. இதனை நாங்கள் உரிய உரிமையாளரோட எடுத்து கூறி அதுக்குரிய இதுகளை செய்ய சொல்லுவோம். இரண்டாவது தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நான் உரிமையாளரோட கதைச்சி அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யணும். தானே தண்ணி இல்லாமல் வந்திருக்குது, கண்டெய்னர்ஸ் நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து அதை செய்கிற அளவுக்கு செய்வோம்.
கதவு போடுங்க. நாய் நாய் இல்லை, எப்படி நாய் அடைக்கிறேன். அடைக்கிறேன்னா இதுக்கு வெளியே போடுங்க. இல்லாட்டி இல்லை, அங்க பாருங்க.
அவன் கேட்டடா அடைக்கணும், இந்த அடைக்கணும்.
எதை அடைக்கிறேன்? நாய் டாய்லெட் போய் வச்சு இது
வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஆள் வார க்ளீன் பண்ண ஆள் இல்லையா? வந்து கேளு. கவனிக்கிறேன். ஒரே கூட்டம் நாங்கள் ஒவ்வொரு நாளும்.
இதுக்குள்ள கிளாஸ் நடக்குதா?
இப்போ இல்லை, இல்லை, இல்லை.
கிளாஸ் நடக்குது. இது ஒரு நாள் நடத்துறோம் இல்லையா?
அதுக்குள்ள நடத்து, வெள்ளம் பார்த்து நடத்துறோம்.
டியூட்டர் வருது, டியூட்டர் கூட தண்ணி. இதுக்குள்ள இந்த பிள்ளைகள் இதுக்குள்ள வந்து எப்படி கால் சேத்துக்குள்ள வந்து இது தானே வந்து ஈர போகுது.
போய்.
உங்களோட வளவா இது போட சொல்லி வார வருஷத்துக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனை ஆகல பாருங்க. டெங்கும் சரியா?
அந்த கிணறை மூடி கட்ட சொல்லுங்க.
ஓ, உங்க போய் சரி. அவ்வளோதான். பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவையோ வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் டியூட்டர் ஆக்களுக்கெல்லாம் ஒரு இதுலேயும் பிரச்சனையை கொடுக்கல. அவங்களோட சேர்ந்து இப்போ நாம் நடைமுறை சட்டம் என்ன நடைமுறையோ அதை சரியான முறையில் செயற்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காண்டு இப்படி பாருங்க. தண்ணிக்குள்ளே வச்சும்
அந்த அப்படியே இடைச்சிட்டு தண்ணி ஒன்றும் இல்லை.
அப்ப அந்த வெள்ளம் தான் இங்க எங்களை கொட்டிலுக்குள்ள வெள்ளம் இல்லை.
தண்ணி இல்லை. வாங்க பெட்ரோல்
இது என்னது இல்லை
இந்த வெள்ளம் இது அது அந்த தண்ணி
அங்கிட்டு தண்ணிக்கு வருது. அந்த அங்கேருந்து வருது தண்ணி.
படிக்க இல்லையா?
போலீஸ் அங்கேருந்து வருது தண்ணி.
இப்ப அந்த தண்ணி தான் இங்க எங்களை கொட்டி.
அந்த இந்த வளவு கிளம்பி நாங்கள் மண் போட்டு அதுக்கு தண்ணி வருது.
தேசிய டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தின் இரண்டாம் நாள் பாடசாலைகள் மற்றும் வாரத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வு பாடசாலைகள் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் டெங்கு பரிசோதனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாடசாலைகள் நிறைவடைந்து அடுத்த தனியார் கல்வி நிறுவனங்கள் தற்சமயம் பார்வையிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிறுவனங்கள் பார்வையிடப்பட்டிருக்கின்றது. மூன்றிலேயும் குறைபாடுகள் இனங்காணப்பட்டுள்ளது. இதனை எழுத்து மூலம் அவங்களுக்கு கொடுத்து அவகாசம் கொடுத்து அவங்கள செய்ய வைப்போம். அவங்களும் அதுக்குரிய அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. சரி,
ஆமா ஆமா.
செமினார் செய்கிறேன். எல்லாம் காசு.
களுவாஞ்சியில் இருக்கிற மிகப்பெரிய கூடுதலான மாணவர்கள் கல்வி கற்கும் தனியார் கல்வி நிலையங்களை இன்றைய தினம் பார்வையிட்டிருந்தோம். அதில் பாரிய குறைகள் இருந்தது. கிட்டத்தட்ட 100க்கு 50 வீதமான குறைகள் காணப்பட்டிருந்தது. அந்த குறைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். சுகாதாரம் உண்மையில் பேணி பாதுகாக்க வேண்டும். இவர்கள் எடுக்கின்ற பாடசாலை கல்வி அனைவருக்கும் கட்டாயம் தேவை. அதுக்காண்டி அரைகுறையாக எந்த விதத்திலையும் இந்த தனியார் கல்வி நிலையங்கள் சரியான முறையில் எங்களுடைய மாணவர்களுக்கு எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் அவர்களுடைய ஆரோக்கியமான கல்வியை கற்கிறதுக்கு முக்கியமான தேவை அவர்களுடைய இருப்பிடம். அந்த இருப்பிடம் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், இலங்கை சட்டம் 40 மாணவர்களுக்கு ஒரு மலசல கூடம் தேவை. கிட்டத்தட்ட 3 அடிக்கு 3 அடி அகலமான ஒரு இடத்துல அவங்களுக்குரிய இருப்பிடமும் அவர்கள் எழுதக்கூடிய மேசையும் செய்து கொடுக்கப்பட வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிரதேச சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தையும் சரியான முறையில் பின்பற்றக்கூடிய அனைத்து தனியார் கல்வி நிலையங்களுக்கும் அவர்களோடு சேர்ந்து பயணித்து அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். இல்லை எங்களுக்கு எதிராக அவர்களும் அவர்களுடைய தேவைகளை எங்களுடைய ஏழை எளிய மக்களிடம் இருந்து கூடுதலான பணங்களை தாங்கள் எடுக்க நினைத்தால் எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளையும் இறுக்கமான முறையில் நாங்கள் இருக்கோம். எங்கட மன்மத நெறியை பற்றி மட்டுமில்லை, இந்த பற்றுத்தொழில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த எங்களுடைய தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்கிறார்கள் மாணவர்கள். அதில் பணக்காரன், ஏழை, இடப்பட்டவர்கள்லாம் கல்வி கற்கிறார்கள். அவர்களுடைய உங்களுக்கு தெரியும் வாழ்வாதாரம் சரியான முறையில் பின்தங்கி இருக்கிற இடங்கள்ல இருந்து இந்த கல்வி கற்க வர மாணவர்களுக்கு நாங்கள் எடுக்கப்பட்ட தீர்மானம் 7க்கு கீழே இருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் 50 ரூபாயும் 7 மாணவருக்கு 100 ரூபாயும் எடுக்க சொல்லிக்கோம். அது இங்கே மட்டும் இல்லை, தொடர்ச்சியான முறையில் இதை இறுக்கமாக கிட்டத்தட்ட 100க்கு 99% நான் கொண்டு வந்துட்டோம். அதை எங்களுடைய உண்மையில் தனியார் கல்வி நிலையங்களும் எங்களோட இப்பொழுது அதை கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் என்னோட துணை நிற்கிறார்கள். இப்பொழுது எடுக்கப்பட்ட 3-4 மாதத்துக்கு முந்தைய எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் எங்களுக்கு பாதகமாக இருந்தது. மக்களும் என்னோடு சேர்ந்ததால் இந்த ஆசிரியர்களும் என்னோடு சேர்ந்து கலந்து ஆலோசித்து உண்மையை 50 ரூபா தான் எடுக்காங்க. அப்புறம் 1-2 இடங்களில் அது நடைமுறைப்படுத்தப்படலை. அதை நான் எப்படி நடைமுறைப்படுத்தணுமோ அதை சட்டத்திட்டங்களுக்கு அதை நடைமுறைப்படுத்துவேன். இனிவரும் காலங்களில் சரியான முறையில் அந்த கல்வி நிலையங்கள் ஒவ்வொரு கிழமையும் எங்களுடைய சுகாதார ஊழியர்கள், சுகாதார பரிசோதகர்கள் எல்லா பேரையும் வச்சு நான் ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்கா நான் அதை இது டேட்டாவை நான் கலெக்ட் பண்ணுவேன். மாணவர்கள் அரச பாடசாலைகளில் கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கு மேலே அவர்களோட நேரத்தை கழிக்கிறார்கள். அதுக்கு பிற்பாடு அவர்கள் தனியார் கல்வி நிலையங்களில் தான் உண்மையில் நீண்ட நேரம் தனியார் கல்வி நிலையங்களில் அவங்களுடைய நேரங்களை கழிக்காங்க. உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட கல்வி மட்டும் முக்கியம் இல்லை. கல்வியில் கல்வி ஒழுக்கங்கள் அனைத்தும் சரியான முறையில் பேணப்பட வேண்டும். அதுவும் என்னை பொறுத்த தனியார் கல்வி நிலையங்களில் கற்பிக்கிற ஆசிரியர்களும் சிறந்த முறையில் கற்பித்து கொடுக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய போராட்டங்களில் 30 வருட போராட்டத்தில் எங்கள்கிட்ட இப்போ இருக்கிற எல்லாத்தையும் இழந்து நாங்கள் நிற்கதியாக இருக்கிற நேரத்தில் எங்களுக்கு உண்மையில் இப்போ இருக்கிற ஒரு ஆயுதம் வந்து இந்த மாணவர்களுக்கு போட்டப்படுற இந்த கல்வி. இந்த கல்வி என்ற ஆயுதத்தை என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பணக்காரன் ஏழை என்று எவருமே இல்லாமல் சரி சமனாக அது கிடைக்க வேண்டும் என்றதுக்காக நான் முதலாவது திட்டத்தை துறநிலாவணையில் ஆங்கில பாடல் பாடசாலையை வருகின்ற 20ஆம் தேதி தொடக்கம் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா கட்டிடத்து பிள்ளைகள் படிக்கிற கட்டத்துக்குரிய பொருட்கள் எல்லாம் சேர்த்து 1 கோடி ரூபாய் கிட்ட எங்களுக்கு செலவு. அது மன்மத நிதியை பற்றில எங்களுடைய மக்கள் வரி பணத்தில் அதை செய்கிறோம். அதே போன்று எங்களுடைய இந்த தனியார் கல்வி நிலையத்திலே கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் என்னோட பாரிய பூரணமான ஒத்துழைப்பு தந்திருந்தார்கள். தனியார் கல்வி நிலையங்களுக்கும் எனது உரிமையாளருக்கு எனது நன்றிகள். சில சில உரிமையாளர்கள், சில சில தனிப்பட்ட நபர்கள் தான் எங்களோட சின்ன முருகன் நிலையில் இருக்காங்க. நான் அவங்களுக்குரிய சரியான முறையில் அவங்களுக்குரிய பாடம் போட்டப்படும். என்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற தனியார் கல்வி நிலையங்கள், தனியார் கல்வி நிலையங்களில் படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துக்களும். என்னுடைய பயணம் அவங்களோடு சேர்ந்து.